Hi everyone, this is LATHA. Welcome to Jakkamma channel. ஒரு செடி நல்லா வளர்றதுக்கு மிக முக்கியமானது என்னன்னா மண் கலவை. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மண் கலவையில் பிரச்சனைகள் வருது. மண் சரியாக அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. தரமாக கிடைக்காததுனால அவங்க என்னதான் முட்டி மோதி என்னென்னமோ செய்யறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ரிசல்ட் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பேர் ரோஸ் பெஸ்டி வாங்கி அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. குறிப்பாக ஒரு 3 பேர், சீர்காழியிலிருந்து அனுஷியா மேம், அப்புறம் செங்கம்லேருந்து ஒரு மேம், அவங்க நேம் தெரியல, பட் ஆனால் மைக்கேல்னு சொல்லி அவங்க அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சென்னையிலேருந்து திவ்யா மேம். ஓகேங்களா? இவங்க 3 பேருக்குமே செடிகள் மேலே அவ்வளோ ஒரு பிரியம். அதாவது எவ்வளவுதான் அது பாடாப்படுத்தினாலையும் அதை வளர்த்துறத அவங்க விடுறதில்ல. கண்டினியூவாக எங்கிட்டையும் உரம் வாங்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் எனக்கு சரியாக வரலைங்க. நானும் 2-3 மெத்தடெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தேன், அவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறதுங்க, ஒரு முழுமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கணும்னு சொல்லி நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ட்ரை பண்ணி நான் இன்னொரு மெத்தடை என்னோட வீட்டில் ஒரு 10 செடிங்களுக்கு, ஒரு செடி 2 செடி இல்லை, ஒரு 10 செடிங்களுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு அதில் நல்ல ரிசல்ட் வந்ததுனால இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். அவங்க 3 பேருக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி மண் பிரச்சனையினால, மண் கலவை பிரச்சனையினால சஃபர் ஆயிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த மண் கலவை வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி அதை ரெடி பண்ணுறதுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஆல்ரெடி வச்சிட்டதுனால நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? பாருங்க, நம்ம நர்சரியிலேருந்து இந்த மாதிரி ஒரு பிளான்ட் வாங்கிட்டு வரோம். அந்த கவரை பிரித்தோம்னா பாருங்க, இப்போ நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அந்த மாதிரி ஒரு மண்ணில் அவங்க செடி வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு பேக் எடுத்துக்கோங்க. கீழே வந்து கொக்கோ பீட் மட்டும் போடுங்க. ஒரு 2 இன்ச் அளவுக்கு ஹைட் அளவுக்கு கொக்கோ பீட் போட்டுக்கோங்க. அது மேலே சும்மா ஒரு கைப்பிடி மண்புழு உரம் தூவிக்கோங்க. சரிங்களா? அந்த கவரை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மண் நான் சொன்ன மாதிரி தான், அதாவது ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியில் அலசிக்கோங்க. இல்லையா கொஞ்சம் லூஸாக தான் இருக்குதுன்னா அப்படியே நீங்கள் இந்த மாதிரி சென்டராக பார்த்து வச்சிருங்க. வச்சுட்டு சுற்றிரும் கொக்கோ பீட் மட்டும் போட்டு விடுங்க. நான் காமிக்கிறேன் பாருங்க. எல்லா தொட்டிலையுமே பாருங்க, அந்த ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து அந்த பேக்ல வந்த மண்ணு மட்டும்தான் இருக்கு. மீதி சுத்திருமே வந்து நான் கொக்கோ பீட் தான் போட்டு விட்டுருக்கேன்.
ஒரு செடி ரெண்டு செடி இல்லை, நான் 10 செடிக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா கரெக்டான ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் 10 செடிக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பாருங்க, எல்லா செடியிலையுமே உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் நான் பாருங்க. நடுவில் அந்த மண் வாங்கிட்டு வந்த மண் மட்டும்தான் இருக்கும். செடி வச்சு நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த மண் மட்டும்தான். மீதி ஃபுல்லாக இந்த மாதிரி கொக்கோ பீட் மட்டும் சுத்தீரும் இந்த மாதிரி ரப்பி விட்டுருங்க. ரப்பி விட்டுட்டு நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி கொடுங்க. நல்லா ஒரு ஒரு கைப்பிடி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அளவாக தண்ணி கொடுங்க. எப்பயும் போல தான் நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் வேணாலையும் நீங்கள் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக 25 நாளில் இங்கே பாருங்கள் எப்படி துளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியிலையுமே நான் காமிக்கிறேன் பாருங்கள். 10 செடிக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், 10 செடியிலையுமே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுலெல்லாம் அந்த சின்ன சின்ன முளப்புன்னு சொல்லுவாங்க, அது வந்திருக்கு பாருங்க. இதில் அதிசயம் என்னன்னா பேசில் ரூட்டே ஒரு செடியில வந்திருக்கு. நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, இலைய பிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த தண்டு தான் பேசில். அடியிலிருந்து அப்படியே திக்கா வருது பாருங்க மேல, சூப்பரா வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ், பரவாயில்ல இந்த மாதிரி கூட நம்ம செடி வளர்த்தலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லா செடியிலையுமே நல்ல செந்தளிர்கள் வந்திருக்கு பாருங்க. ஸோ நீங்க தாராளமா மண் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்பெஷலா அந்த 3 பேர் நான் குறிப்பிட்டு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க 3 பேருக்காக தான் இந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்றேன். ஏன்னா அவங்களுடைய செடியில அவங்க வாயார எங்க செடியில சூப்பரா பூக்குதுங்க அப்படின்னு நான் காதார கேட்கணும். அதுக்காக வேண்டிதான் இந்த முயற்சியை நான் எடுத்திருக்கேன். முயற்சி எடுத்து அதை வந்து ரிசல்ட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ மேம் நீங்க 3 பேருமே இந்த மாதிரி தயவு செஞ்சு நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? பாருங்க, எல்லா செடியிலையுமே நல்ல துளிர் எடுத்திருக்கு. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மண் வேணுங்கிற அவசியமே இல்லை. நாம நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வர்ற அந்த மண்ணே போதுமானது. அதுக்கு மேலே நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி மாதம் ஒரு தடவை ஒரு ஒரு கைப்பிடி கொடுங்க. சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில செடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை விட்டுருச்சு. இந்த மெத்தடில் வச்ச செடியில மொட்டை விட்டுருச்சுன்னு வைங்களேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்க. சின்னதா பாருங்க ஒரு மொட்டு, இங்க ஒரு மொட்டு பார்த்தீங்களா? ஸோ 100% சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கு இந்த மெத்தடு. ஸோ தாராளமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா?
ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனையினால், மண் பிரச்சனையினால் சஃபர் பண்ண 3 பேருக்கும் இது போல் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. அவங்களுக்குமே இந்த புது முயற்சி உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ரோஸ் பெஸ்டி வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்மளுடைய சேனலில் நிறைய டெஸ்டிமோனியல் வீடியோஸ், அதாவது ரிவ்யூ வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். பார்த்துட்டு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.